சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வயிறு வலி வர்றதுக்கு என்ன அஞ்சு காரணங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து அவங்களோட டயட் பேட்டர்ன். சில பேர் நிறைய ப்ரோட்டீன்ஸ் எடுப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து வயிறு உப்பசமா இருக்குது, டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது அந்த புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கூட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து சுகர் ரொம்ப ஹையா இருக்கப்ப என்ன ஆகும்னா அவங்க நீர்ச்சத்து வந்து யூரின் வழியா போகும் வெளியில. அதனால வந்து உடம்புல உள்ள நீர்ச்சத்து கம்மியாகி கான்ஸ்டிபேஷன் ஆயிடும். மலச்சிக்கல் ஆகிறதுனாலையும் வயிறு வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது காமனான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நாள்பட்ட சர்க்கரை நோய் இருக்கப்போ உங்கள குடல்ல உள்ள நரம்புகள் வந்து சரியாக வேலை செய்யாது. அப்போ குடல் மூவ்மெண்ட் வந்து கம்மியா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வயிறு bloating, வயிறு வலி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாலாவது காரணம் உங்களோட medication, metformin type of medication, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வயிறு உப்பசம், வயிறு வலியை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாவது ரொம்ப ரொம்ப அவசியமானது, ரொம்ப சுகர் ஹை ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து ஆசிட் லெவல் அதிகமாகுது உடம்புலன்னா திடீர்னு வயிறு வலி வாந்தி இருக்கும். கண்டிப்பா டாக்டரை பார்க்கணும்.